நேயர்களே, வாழ்க வளமுடன். இப்போ நம்ம வந்து அன்னாவரம் விஜயவாடா எப்படி போகிறது அப்படின்ற ஒரு இதுவை பார்க்கலாம். இந்த அன்னாவரம் கோயில் இருக்குதுங்களா, இது வந்து காக்கிநாடா மாவட்டத்தில் இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற பெரிய கோயில், நல்ல பெரிய கோயில். அந்த கோயிலில் வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூணு பேருக்குமே சன்னதி ஒரே ஒரே இடத்துல இருக்காங்க. இதை வந்து சத்யநாராயணா பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு தம் அதாவது குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, பிரிஞ்சு எல்லாரும் வந்து பரிகார பூஜையெல்லாம் நடத்திட்டு போகிறாங்க. இதுக்கு வந்து ஒவ்வொரு தனித்தனி டிக்கெட் இருக்குது எல்லாத்துக்கும். இந்த கோயிலில் வந்து மாடி மேலே தான் ஒரு நாற்பத்தஞ்சு படி இருக்கும் மேலே ஏறுறதுக்கு. அது மாடி மேலே போய் தான் அந்த சொல்லணும். அதுக்கு வசதியாக வந்து லிஃப்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. அந்த லிஃப்ட்டு வழியாக போகலாம். வாங்க இந்த கோயிலுக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இங்கேருந்து சென்னை சென்ட்ரலில் ஏழு மணிக்கு வண்டி இருக்குது, வைசாக் போகிற வண்டி. அந்த வண்டியில் ஏறினீங்கன்னா காலையில் நாலரை மணிக்கெலாம் அன்னாவரம் போயிடும். அங்கேருந்து நீங்கள் இறங்கி வெளியே வந்த உடனே நிறைய ஆட்டோ இருக்கும். ஷேர் ஆட்டோ இருக்குது, கோயில் பஸ்ஸே இருக்குது. கோயில் பஸ்ஸே நின்று கூட்டுன்னு போகும். நேராக மலைக்கு மேலே எடுத்துன்னு விட்டோம். மலையில் வந்து நிறைய ரூமுங்கெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து அப்பப்போ போய் பண்ண முடியாது. ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணிடணும், ஆஃப்லைன்லேயே பண்ணிடணும். முதல்ல பண்ணிட்டா தான் ரூம் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் கீழே வந்து பண் கீழே போய் போட்டுக்கலாம், ரூம் போட்டுக்கலாம். காலையில் நீங்கள் ஏறி போயிட்டீங்கன்னா குளிக்கிறதுக்கும் வசதியாக அங்கே இடம் இருக்குது. குளிச்சுட்டு அங்கே கடைங்கள்லாம் இருக்குது. அந்த கடைங்களில் பேக்கை போட்டுட்டு லக்கேஜை போட்டு நீங்கள் போய் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அங்கேயே அன்னதானமும் இருக்குது. ஹோட்டல் அதெல்லாம் கிடையாது அந்த ஊரில், அந்த இடத்துல கிடையாது ஹோட்டல். டிஃபன் சாப்பிட சாப்பாடு சாப்பிடலாம் கிடையாது. நீங்கள் மலையை விட்டு கீழே இறங்கி வந்தால் தான் சாப்பாடு, ஹோட்டல், ரூம் எல்லாமே. ஆனால் அங்கே கோயிலில் க்யூவில் நின்று சாப்பாடு நல்லா போடுறாங்க, சுட சுட சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுட்டு திருப்பி நீங்கள் வந்து அந்த கோயில் எதிரிலேயே வந்து நின்னீங்கன்னா பஸ்ஸு வரும். அந்த பஸ்ஸில் ஏறி கீழே வந்துடலாம். கீழே வந்தவுடனே நீங்கள் ரூமை போட்டுட்டு, நீங்கள் இல்லை ஏற்கனவே புக் பண்ணியிருந்தாலும் அங்கே தங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துன்னு நைட்டு ஒம்போதே கால் மணிக்கு ஒம்போதரைக்கு வருது அந்த வண்டி. அந்த வண்டி குண்டூர் எக்ஸ்பிரஸ். அந்த வண்டியில் ஏறினீங்கன்னா விஜயவாடா வந்து காலையில் மூன்றரைக்கெலாம் வந்துடும். அங்கே நீங்கள் இறங்கிட்டு அங்கேயே வந்து ரூம், வெயிட்டிங் ரூம் இருக்குது. ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் அந்த ரூமும் இருக்குது, வெயிட்டிங் ரூம் இருக்குது. காசு கொடுத்தீங்கன்னா விடுவாங்க. அங்கேயே நீங்கள் ரெ ஃப்ரெஷ் பண்ணிக்கின்னு டீ சாப்பிட்டு அந்த இதை விட்டு பார்சல்லாம் நம்ம வந்து அங்கேயே பார்சல் இருக்குது, பிளாட்ஃபாரத்துலேயே இருக்குது. அங்கே எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்கள் வெளியே வந்த உடனே உங்களுக்கு வந்து பஸ்ஸு, கோயிலுக்கு போகிறது பஸ் இருக்குது. நேராக மலை மேலே விஜயவாடா கனகதுர்கா கோயில் நேராக மலை மேலே எடுத்துன்னு போய் விட்டுருவாங்க. விட்ட உடனே நீங்கள் இறங்கி எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கேருந்து திருப்பி நீங்கள் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டுக்கே வந்துட்டீங்கன்னா, நீங்கள் அங்கேருந்து வெளியில் போகிறதுக்கு சுற்றுறதுக்கு எங்கேயாச்சும் வெளியே போனோன்னா மங்களாபுரின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போகலாம். இந்த பானக்கல் ஒரு ஊரில் நரசிம்மர் இருக்கார். அங்கே வந்து வெள்ளை தண்ணியை கரைச்சி கரைச்சி அந்த நரசிம்மர் வாயில் ஊற்றுவாங்க. நிறைய பேர் வெள்ளை தண்ணி வாங்கிக்குவாங்க. வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்தோன்னே அது வாயில் ஊற்றுறாங்க. அது எங்கே போகுதுன்னு தெரியாதான். ஆனால் அந்த தண்ணியை நம்ம கொடுக்குறாங்க, பிரசாதம் மாதிரி நம்ம குடிக்கலாம். அதை பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா அண்ணா இது லக்ஷ்மி கோயில் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நல்ல பெரிய கோயில், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அந்த கோயிலை பார்க்கலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சிங்க, பேசிக்கங்க, இதெல்லாம் போயிட்டு என்னை வந்து ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோ பேசினீங்கன்னா மங்களாபுரியில் வந்தீங்கன்னா நல்ல பெரிய ஒரு முப்பது அடிக்கு இருக்கார் பெருமாள். அப்படியே படுத்த கோலத்தில் அருமையாக இருக்கார். கூட்டமே இருக்காது, யாரும் இருக்க காலியாக இருக்கும். ஆனால் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் மட்டும் ஒரு முப்பது ரூபா வாங்குறாங்க. மேலே போனால் நல்லா அழகாக பெருமாளை தரிசனம் தொட்டே தரிசனம் பண்ணலாம். நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோலாம் அனுப்பி வைக்கிறேன், உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். அதில் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நேராக அங்கேருந்து வழியிலேயே டீ சாப்பிட்டுக்கலாம். இல்லை எங்கன்னா ஹோட்டல் பார்சல் வாங்கிட்டு நீங்கள் இப்போ இது வந்துட்டிங்கன்னா விஜயவாடா வந்துட்டிங்கன்னா நைட்டு வந்து சாயங்காலம் வண்டி இருக்குது. மூணு மூணே முக்காக்கு இருக்குது வண்டி. அந்த வண்டி பிடிச்சா நைட்டு பதினொன்றைக்கெலாம் வந்துடலாம். சப்போஸ் அந்த வண்டி வந்து முடியலன்னா நைட்டு ஒம்பதே காலுக்கு இருக்குது. அதை பிடிச்சிங்கன்னா மறுநாள் காலையில் வந்துடும் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நல்ல டூர் இது, அருமையாக இருக்கும் இந்த இடம். இந்த ரெண்டுமே பார்க்க வேண்டிய இடம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி போனாலும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா ரூம் சார்ஜெல்லாம் தேவையில்ல, எல்லாம் ரெண்டு நாள் ட்ராவல் ட்ரெயின்லேயே போயிடுறதுனால உங்களுக்கு ரூம் செலவெல்லாம் ஆகாது. சாப்பாடு செலவு, சுற்றி பார்க்குற செலவு அவ்வளோதான் ஆகும். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் அன்னாவரம் போயிட்டு வாங்க, ரொம்ப எல்லாத்துக்கும் நல்லது. திருமண பரிகாரம் எல்லா பரிகாரமும் அங்கே செய்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, பிரிஞ்சு போனவங்களுக்கு எல்லாத்துக்கும் அது அதுக்கு தனித்தனி காசு வாங்கின்னு எல்லாம் செய்கிறாங்க. நல்லாயிருக்கு, போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.